Madurai கோரிப்பாளையத்தில் தல்லாகுளம் சந்திப்பு முதல் செல்லூர் வரை மேம்பாலம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மேம்பாலம் கட்டுவதற்காக அமைக்கப்பட்டிருந்த இரும்பு சாரம் பாரம் தாங்காமல் நேற்று இரவு திடீரென சரிந்து விழுந்தது. இதில் அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த நான்கு பேரும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது இந்த விபத்து குறித்து செல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள புயல் சின்னம் காரணமாக ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ள கடலோர காவல்படை தயார் நிலையில் உள்ளதாக கடலோர காவல்படை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கல்வி மேம்பாட்டிற்காக அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களையும் மாணவர்கள் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொண்டு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், மா சுப்பிரமணியன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். தமிழகத்தில் காய்ச்சல் பாதிப்புகள் குறித்த விவரங்களை தனியார் மருத்துவமனைகள் பொது சுகாதாரத்துறைக்கு தெரியப்படுத்தாமல் இருப்பதால் நோய் தடுப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தங்களது சுற்று வட்டாரத்தில் ஏற்படும் காய்ச்சல் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களே இணையதளம் வாயிலாக தகவல் அளிக்குமாறு பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சென்னையில் அடிதடியில் ஈடுபட்டதாக கடந்த பத்து ஆண்டுகளில் கல்லூரி மாணவர்கள் மீது சுமார் இருநூற்று முப்பத்து ஓரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மண்டபம் இடையே புதிதாக அமைக்கப்பட்ட பாம்பன் தூக்கு பாலத்தின் வழியாக ரயிலை இயக்க ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் நிபந்தனைகளின் அடிப்படையில் அனுமதி வழங்கியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான ஈவிகேஎஸ் இளங்கோவன் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மருத்துவ குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்து வருவதாக கூறப்படுகிறது. காய்ச்சல் பாதிப்புக்காக கடந்த பதினோராம் தேதி மணப்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு நுரையீரல் சார்ந்த பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டு அதற்காக சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் திடீரென அவரின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டதாகவும் அதனால் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அரசு கல்வியியல் கல்லூரிகளில் வழங்கப்படும் எம்எட் படிப்பில் சேர இணைய வழியில் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று கல்லூரி கல்வி ஆணையரகம் தெரிவித்துள்ளது.
போக்குவரத்து கழகங்களின் ஒருங்கிணைந்த தலைவர் மற்றும் இயக்குநராக இருந்த லில்லி மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் புதிய தலைவர் மற்றும் இயக்குநராக எஸ் கார்மேகம் நியமிக்கப்பட்டுள்ளார். Chennai Mylapore Hindu permanent fund நிதி நிறுவனத்தின் பண மோசடி விவகாரம் தொடர்பாக தேவநாதன் உள்ளிட்டோருக்கு எதிராக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சமூக நீதியை நுழையவிட திமுக அரசு மறுப்பதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் மக்கள் தொகை அறுபத்து ஒன்பது புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதம். ஆனால் அவர்களுக்கு சமூக நீதி வழங்கப்படுவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதற்காக மாநில அளவில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றால் அதற்கான அதிகாரம் தங்களுக்கு இல்லை என்று திமுக அரசு தட்டி கழிக்கிறது. மொத்தத்தில் தமிழகத்திற்குள் சமூக நீதியை நுழையவிட மறுக்கிறது திமுக அரசு. தெலுங்கானாவில் இருபத்தைந்து நாட்களில் நடத்தி முடிக்கப்படும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழகத்தில் நடத்த முடியாதா? அதற்கான மனிதவளம் தமிழகத்தில் இல்லையா? அதற்கான நிதி இல்லையா? எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்களுக்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இல்லை. அடுத்து அமையவிருக்கும் பாமக அங்கம் வகிக்கும் ஆட்சியில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும், அனைத்து மக்களுக்கும் முழுமையான சமூக நீதி வழங்கப்படும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரையாண்டு செய்முறை தேர்வுகளை டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் ஆறாம் தேதிக்குள் நடத்தி முடிக்க பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளை தனது ஆவணப்படத்தில் பயன்படுத்தியதற்காக நடிகை நயன்தாராவுக்கு எதிராக நடிகர் தனுஷின் ஒண்டர்பார் நிறுவனம் வழக்கு தொடர சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளது. சென்னை துறைமுக முன்னாள் இயக்குநர் உட்பட ஆறு பேர் வீடுகள் மற்றும் அலுவலகத்தில் நடந்த சோதனையில் கணக்கில் வராத இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக சிபிஐ தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக ஒரு இடத்தில் கூட டெபாசிட் இழக்கவில்லை. ஆனால் காங்கிரஸ் ஒன்பது தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. பாஜக தலைமையிலான கூட்டணி ஆறு இடங்களில் மட்டும் டெபாசிட் இழந்துள்ளது. ஆனால் காங்கிரஸ் கூட்டணி இருபது தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. கார்கில், கல்வான், சியாச்சின் பகுதிகளை பார்வையிட சுற்றுலா பயணியருக்கு ராணுவம் அனுமதி அளித்துள்ளது. இதுகுறித்து ராணுவ ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி கூறும்போது, சமீபத்திய சட்டசபை தேர்தலுக்கு பின் அமைந்த புதிய அரசால் ஜம்மு காஷ்மீர் சுற்றுலாத்துறை மகத்தான வளர்ச்சியை எட்டியுள்ளது. பயங்கரவாதம் நிறைந்திருந்த அங்கு தற்போது அமைதி நிலவுவதால் சுற்றுலா பயணியரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக நாற்பத்தி எட்டு பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
அடுத்த ஐந்து ஆண்டுகளில் சுற்றுலா பயணியரின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் சாகச நடவடிக்கைகளை ஊக்குவிக்க இந்திய ராணுவம் உறுதியேற்றுள்ளது என்றும் கூறியுள்ளார்.